நண்பர்களே, இஸ்லாத்தில் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு துவா பிரார்த்தனைகள் உள்ளன. அதே போல பிரயாணத்தில் ஓதக்கூடிய துவாவும் இருக்கின்றன. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொல்கிறாங்க. அதாவது நம்ம பயணம் சொல்கிறோம் இல்லையா, லாங் டூர் போகிறோம், வண்டி ஓட்டுறோம், புரியுதா? அப்போ வந்து நீ ஃப்ளைட்லலாம் பார்க்கலாம், பைலட் வந்து ஓதுவார், பைலட்டு பைலட் தான் ஓதுவார், பார்த்துருக்கீங்களா? அதே மாதிரி தான் வண்டி, காரு, பைக்கு எது போனாலும் அது ஓதணும். அது என்ன ஓதுறாங்க, இது எல்லாருக்கும் பொருந்தும். இது ஓதுனா தான் முஸ்லீம், ஓதலைன்னா முஸ்லீம் அப்படி இல்லை, எல்லா மக்களுக்கும் இது பொருந்தும், புரியுதா? அதில் என்ன ஓதுறாங்கன்னா, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், சுப்ஹானல்லதி சஹர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்ன இலா ரப்பினா லா முன்கலிபூன் அல்லாஹும்ம இன்ன நஸஅலுக ஃபில் சஃபரினா ஆதல் பர்ன். இது அப்படியே ஒரு பெரிய இதாக போகும், பார்த்துக்கிறேங்க. ஏன்னா இப்போ அது மூணு நிமிஷத்தில் நம்ம முடிக்க வேண்டியிருக்கு. அதை நம்ம டக்கு டக்குன்னு அதை முடிக்கலைன்னா அப்போ டைம் நிறைய ஓடிடும். அதோட அர்த்தத்தை சொல்கிறேன், புரியுதா? அல்லாஹ் மிகப்பெரியவன், எங்களுக்கு இதை வசப்படுத்தி தந்தவன் தூயவன், நாங்கள் இதன் மேல் சக்தி பெற்றவர்களாக இருக்கவில்லை, மேலும் நாங்கள் எங்கள் இறைவனிடமே திரும்பி செல்பவர்கள். இறைவா, எங்களின் இந்த பயணத்தில் நன்மையையும் இறை எச்சத்தையும் நீ பொருந்திக்கொள் பொருந்திக் கொள்கின்ற நல்லறத்தையும் உன்னிடம் வேண்டுகிறோம். மறந்துடாதீங்க, நல்ல கவனமா கேளுங்க. இறைவா, எங்களின் இந்த பயணத்தை எங்களுக்கு எளிதாக்கு, இதன் தொலைவை எங்களுக்கு குறைத்து விடு. இறைவா, நீயே பயணத்தில் தோழனாக இருக்கிறாய், எங்கள் குடும்பத்தை நீயே காக்கிறாய். இறைவா, இப்பயணத்தின் சிரமத்திலிருந்தும் மோசமான தோற்றத்திலிருந்தும் செல்வத்திலிருந்தும் காப்பாற்றுவாயாக. அதாவது இப்படி போய்கிட்டு அது முதல் ஓதணும் முறையே இதான். சிலவன் வருவான், கையில் மொபைல் இருக்கும், அப்படியே ஆன் பண்ணிட்டு அப்படியே ஏறி போய்கிட்டே இருப்பான். இது முறை. அவனுக்கும் நமக்கும் கனெக்ஷன் இருக்கணும்னா இது இருக்கணும், புரியுதா? இப்போது ஒரு ரெண்டு வீடியோ நான் கடைசியில் போடுறேன் பாருங்க. அவர் ரேடியோவை ஆன் பண்ணி விட்டு போட்டுட்டு இவர் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாரு. அப்போ அந்த ரேடியோ மோச்சம் போடும். அந்த கடவுள் பார்ப்பாரு, ரேடியோ தானே ஓதி இருக்கே, அப்போ ரேடியோக்கு மோச்சம் பண்ண அவனை தூக்குன்றுவார். நாக்கு வாய் எது கொடுத்துருக்கான்னா வேதத்தை ஓதுறதுக்கு. கோயில் போனால், சர்ச்சு போனால், முஸ்லீமு குரானை ஒரு ஒரு எழுத்தை ஓதுனா பத்து நன்மைங்கிறான். அதனால நீங்கள் கோயில் சாமி கிட்ட போய் முன்னாடி நின்றுக்கிட்டு ஒரு ரேடியோ பெட்டியை வச்சுக்கிட்டு ரேடியோ போட்டு விட்டு நீங்கள் சும்மா நிற்காதீங்க. நீங்கள் ஓதுனா தான் உங்களுக்கு நன்மை. உடம்புல நாக்கு எதுக்கு படைச்சிருக்கான், என்ன எங்கிட்ட வாயை திறந்து கேளுன்னு தான் சொல்லியிருக்கான். இந்த மாதிரி ரெண்டு பேரும் செஞ்ச மடத்தனமான காரியத்தை ரேடியோ போட்டு விட்டுட்டு வண்டி எடுக்காதீங்க, எதையும் தொடாதீங்க, எங்கே போனாலும் வாயாலேயே பிரார்த்தனை பண்ணுங்க, எது வேணாலும் பண்ணுங்க, புரியுதா? வாயினால ஓதுனாதான் இறைவன் கேட்பான், அதான் நன்மை. இந்த வீடியோ பாருங்க.
الله أكبر، الله أكبر، الله أكبر. سبحان الذي سخر لنا هذا وما كنا له مقرنين وإنا إلى ربنا لمنقلبون. اللهم إنا نسألك في سفرنا هذا البر والتقوى ومن العمل ما.
இப்போ பார்த்தீங்களா, ரேடியோக்கு வாழ்நாள கடவுளை கொடுத்து போட்டு இவனை தூக்கி போடுவார். இந்த தப்பை பண்ணாதீங்க, நீங்கள் ஓதுங்க, நீங்களே.